உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். கிறிஸ்து கல்லறையில் இல்லை, உயிரோடு எழுந்தார், உயிரோடு இருக்கிறார். அவரை வைத்த கல்லறை வெற்று கல்லறையாக இருக்கிறது. செய்தி உயிர்த்தெழுந்த பண்டிகை என்பது உலகத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது. அன்பும் இரக்கமும் தூய்மையும் நன்மையும் சிலுவையில் தோல்வி அடைந்து விட்டதைப் போல தோன்றினாலும் அவை ஒருபோதும் தோல்வி அடையவில்லை. அவை ஒரு நாளும் தோல்வி அடையவும் மாட்டாது. ஞாயிறு காலையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார். சிலுவை தோல்வி என்று நினைத்து வருந்திக் கொண்டிருந்த சீஷர்கள் புதிய நம்பிக்கை பெற்றார்கள். உயிர்த்தெழுந்த நாள் காலையில் உலகத்திற்கே ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. அன்பு, இரக்கம், தூய்மை, நன்மை என்பவைகளே நித்தியமாய் நிலைத்திருக்கும். சிறிது காலம் அவை வீழ்ச்சியடைந்து விட்டனது போல தோன்றுவது கண்டு நல்லவர்கள் மயங்கிவிடக்கூடாது, பயந்து விடக்கூடாது. விரைவில் வெற்றி ஏற்பட்டுவிடும். சிலுவை உண்டானால் உயிர்த்தெழுதலும் உண்டு. நாம் பெரிய வெள்ளிக்கிழமையை கண்டால் உயிர்த்தெழுந்த பண்டிகையும் காண்போம். தீமை சிறிது காலமே வெற்றி பெற்றது போல தோன்றும். ஆனாலும் விரைவில் நன்மையே வெற்றி பெறும் என்பது ஆணித்தரமான சாட்சி. நாம் ஒரு நாளும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. இக்கால நிலைகளை நாம் உணர்ந்து தளர்ச்சியடைந்து போகக்கூடாது. நாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கினால் நமக்கு புதிய நம்பிக்கை பெறும். ஆம், அருமையான தெய்வத்தின் பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார், அடக்கமும் செய்யப்பட்டார். மரணம் அவரை பூரணமாய் ஆண்டு கொண்டது போல தோன்றிற்று. நம்பிக்கை முழுவதும் ஒளிந்து விட்டது போல காணப்பட்டது. அவர் தொடங்கிய திருப்பணி பெரிய வெள்ளிக்கிழமை என்று முடிந்து விட்டது போல தோன்றிற்று. அவரை கொலைக்கு சம்மதித்தவர்கள், கொலை தீர்ப்பிட்டவர்கள், அவரை சிலுவையில் அறைந்து கொன்றவர்கள் யாவருடைய முகத்திலும் ஒரு பெரிய சந்தோஷம். தாங்கள் நினைத்த சதித்திட்டம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி அவரை கல்லறையில் வைத்தாயிற்று. கல்லறைக்கு காவலும் வைத்து விட்டார்கள். ஆனால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார்.
அவர் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தவர். இங்கே ஒரு மாற்றத்தை காண்பிக்கிறார். திடீரென ஏற்பட்ட மாறுதல். இவ்விதமாக கல்லறையிலே ஆண்டவரை வைத்து கல் காவலும் வைக்கப்பட்டாகிவிட்டது. அவ்விதமாக இருக்கின்ற வேளையிலே திடீரென நிலைமை மாறுதல் அடைகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் வெள்ளிக்கிழமை நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. இருள் அகன்று விட்டது, ஒளி வீசலாயிற்று. துக்கம் ஒழிகின்றது, சந்தோஷம் பிறக்கின்றது. புதிய ஜீவன் உலகத்துக்கு வழங்கப்படுகின்றது. புதிய நம்பிக்கை அருளப்படுகிறது. ஏனெனில் அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்தார். மரணம் ஒளிந்து விட்டது. மரணத்திற்கு தீர்வு கட்டியாகிவிட்டது. மரணத்திற்கு முடிவு செய்தாகிவிட்டது. அவர் கல்லறையில் இல்லை. அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகை என்று இந்த காலை வேளையிலே கல்லறை உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிரோடு இருக்கிறார். மரணம் ஒழிக்கப்பட்டு விட்டது. கல்லறை அவரை கட்டுப்பாட்டிற்குள் வைக்க முடியவில்லை. பூமி அவரை மண்ணோடு மக்குவதற்கு முடியவில்லை. சர்வ வல்லமுள்ள தேவன் ஜீவனோடு இருக்கிறார். எதிர்பாராத சம்பவம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை பற்றி சொல்லியிருந்தார். ஆனாலும் சீஷர்கள் அதை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் சிறிதும் நம்பிக்கையற்றவர்களாய் இருந்தார்கள். எனவே அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை அறிந்தவுடனே அவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். பிறகு அவர் நிச்சயமாகவே உயிர்த்தெழுந்தார் என்று கண்டு கொண்டார்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்று அந்த உயிர்த்தெழுந்த நாளில் சொல்லப்பட்ட செய்தியை முக்கியமாக நாம் ஆராய வேண்டும். அந்த செய்தி இன்றும் நமக்கு மிகவும் அவசியமான, அத்தியாவசியமான செய்தி, அவசரமான செய்தியும் கூட. அதுவும் கொடிய பலவிதமான போராட்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள், நாடுகளுக்கு மேலாக நாடுகள் தங்களுடைய வலிமையை காட்டுகிற எண்ணங்கள், இப்படிப்பட்ட நிலைகள், ஒருவேளை அங்காங்கே நடைபெறுகிற யுத்தங்கள், ஒருவேளை இந்த வியாபார நெருக்கங்கள், நாடுகளுக்குள்ளாக காணப்படுகிற வியாபார போர்கள், இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி, பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 5வது வசனம், தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தோன்றின உடனே வானதூதர்கள் சொன்ன செய்தி அதுதான், பயப்படாதீர்கள், எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்று அந்த நற்செய்தியாய் வந்த ஆண்டவர் மேசியாவினுடைய பணியை நிறைவேற்றி அவர் ஜீவனோடு இருக்கிறவராக காண்பிக்கின்றார். ஆகையினாலே சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். இதுவே உயிர்த்தெழுந்த நாளின் முதற் செய்தி. அவர் பிறந்த நாளில் முதற் செய்தியும் அதுவே. அவர் பிறந்ததை அறிவித்த போதும் தேவதூதர்களே இச்செய்தியை சொன்னார்கள். அவர் உயிர்த்தெழுதலை அறிவித்த போதும் தேவதூதர்களே இந்த செய்தியையும் கூறுகிறார்கள். சீஷர்களும் மற்ற சிநேகிதர்களும் மிகவும் பயங்கொண்டவர்களாய், என்ன செய்வது என்று தெரியாதவர்களாய் திகைத்து கொண்டிருந்த காலத்தில் இந்த செய்தி சொல்லப்படுகிறது. சீஷர்கள் உலகத்திற்கு பயப்பட வேண்டியதில்லை, வேதபாரகர் பரிசேயருக்கு பயப்பட வேண்டியதில்லை, தங்களுடைய மற்ற பகைவருக்கு பயப்பட வேண்டியதில்லை. பயப்படாமல் இருக்க முடியுமா? முடியும். ஏன்? ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். ஆகையினாலே பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. பயம் நிறைந்த உலகத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் பயம் வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம் அருகிலே இருக்கிறார். அவர் என் வலது பக்கத்திலே நிழலாக இருக்கிறார். அவர் நான் கண்டடையத்தக்க கன்மலையாக இருக்கிறார். எனக்கு பலனாய் இருக்கிறார். எனக்கு சத்துவமாய் இருக்கிறார். என் கால்களை உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். என்னுடைய கைகளை யுத்தத்துக்கு பழக்குகிறவராக இருக்கிறார். நான் குன்றுகளை மிதித்து அவைகளை பதர்களைப் போல ஆக்கும்படியான பலனை சத்துவத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், ஜீவனோடு இருக்கிறவர். நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேறு யாரையோ மனிதனையோ கண்டு நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்களுக்காக நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மனிதர்கள் தானே, அவர்கள் பலவீனர்கள் தானே. என் ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார். பயப்பட வேண்டியதில்லை. இன்று காணப்படுகின்ற பயங்கரவாதங்கள், பலவிதமான கொடுமைகள், பலவிதமான யுத்தங்கள், இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது புதிய விசுவாசமும் நம்பிக்கையும் ஏற்பட்டாலன்றி பயம் ஒழியாது. கிறிஸ்து என்றும் இருப்பவர். அவர் மரித்தார், ஆனாலும் ஜீவனோடு இருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆதலால் பயப்படலாகாது. நம்மை கலங்க வைக்கக்கூடிய பல காரியங்கள் நேரலாம். ஆனாலும் நாம் பயம் கொள்ளாது பலவிதமான கஷ்டங்களும் நோய்களும் துன்பங்களும் இருப்பினும் கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நம்மோடு இருக்கிறார் என்ற நிச்சயமுள்ளவர்களாய் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். பயப்படாதீர்கள் என்பதுவே உயிர்த்தெழுந்த நாளின் முதற் செய்தி. உயிர்த்தெழுந்த கிறிஸ்து காணப்பட்ட போதும் பயப்படாதீர்கள் என்பதாக சொன்னார் என்று சொல்லி அங்கே 10வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள் என்பதாக அங்கே குறிப்பிடுகிறார். அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற பொழுது இங்கே சொல்லப்படுகிற வார்த்தை அதுதான். பயப்படாதிருங்கள் என்பது மாத்திரமல்ல, அவர்களுக்கு சொல்லுங்கள். 10வது வசனம் அதைத்தான் சொல்கிறது. அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள்.
இது மற்றொரு செய்தி. முதல் செய்தி பயப்படாதிருங்கள், இரண்டாவது செய்தி அவர்களுக்கு சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பயத்தோடு இருக்கிற மக்கள், திகிலோடு இருக்கிற மக்கள், அஞ்சி அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், தங்களுடைய குற்ற உணர்ச்சியினாலே பாதிக்கப்பட்டு வேதனையை தாங்கிக் கொண்டிருக்கிற மக்கள், அவர்களுக்கு சொல்லுங்கள். பரிசுத்த மார்க் 16வது அதிகாரத்திலே நாம் பார்ப்போம் என்றால், இங்கே 6வது வசனத்திலே பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் என்று சொல்லிவிட்டு 7வது வசனத்தை பார்க்கிறோம். நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கும் பேதுருவினிடத்திற்கும் போய் சொல்லுங்கள் என்பதாக சொல்லுகிறார். என்னை காட்டி கொடுத்தவன் குற்ற உணர்ச்சியினாலே நான்று கொண்டு செத்துவிட்டான். போக வேண்டிய இடத்திற்கு போகாமல் போகாத இடத்திற்கு போனபடினாலே தன்னையே மாய்த்து கொண்டான். என்னை மறுதலித்த பேதுரு குற்ற உணர்ச்சியோடு இருக்கிறான். அவன் எந்த விதமான தவறான ஒரு முடிவுக்குள்ளாக வந்துவிடக்கூடாது. பயந்திருக்கிற கூட்டம் அவனை சார்ந்திருக்கிறது. அவனையும் அவனோடு இருக்கக்கூடிய சீடர்களுக்கும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்பதை சொல்லுங்கள். நான் அவர்களை காண்பேன் என்று சொல்லுங்கள். அவர்கள் என்னை பார்ப்பார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகம் பலவிதமான குற்ற உணர்ச்சிகளினாலும் பலவிதமான பாவ செயல்களினாலும் நிறைந்திருக்கிற இந்த உலகம் பாவத்தினாலே அழிக்கப்பட்டு விடக்கூடாது. பாவத்தை அழிக்க வந்து ஒரு பாவிகளின் நேசர் உண்டு என்பதை கூறி அறிவிக்க செல்லுங்கள், சொல்லுங்கள், போய் சொல்லுங்கள், யாருக்காவது சொல்லுங்கள் இயேசுவை பற்றி. இயேசு உயிரோடு இருக்கிறார், கல்லறையில் இல்லை, வெற்று கல்லறை. இன்று அவர் உயிரோடு இருக்கிறார், உனக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார், உன்னை உன்னதத்திற்கு நேராக அழைத்துச் செல்கிறவராக இருக்கிறார் என்பதை சொல்லுங்கள். ஆம், மற்றவர்களும் பயத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அவர்களும் உயிர்த்தெழுதலை பற்றி அறிதல் வேண்டும். ஆதி கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையே சுவிசேஷமாக பிரசங்கித்தார்கள். அவர்கள் தாங்கள் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சிகள் என்று சொன்னார்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக இருக்கிறாயா? உன் ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை உன் வாழ்க்கையிலே நீ நிரூபிக்கிறாயா? உன் வாழ்விலே அவர் ஜீவனோடு இருக்கிறார், உன் இதய பீடத்திலே அவர் அமர்ந்திருக்கிறார் என்பதை இந்த உலகம் கண்டு கொள்ள முடியுமா? நாமும் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சிகளாயிருக்க வேண்டும். அவர்களுக்கு சொல்லுங்கள் என்பது உயிர்த்தெழுந்த நாளின் நற்செய்தியாகும். அவர்களுக்கு சொல்லுங்கள், பயப்படாதிருங்கள், அவர்களுக்கு சொல்லுங்கள். பயம் நீங்கினவர்களாக, பயந்து கொண்டிருக்கிற பாழும் கிணற்றுக்குள்ளாக விழுந்து கொண்டிருக்கிற பாமர மக்களை தேடிச் செல்கிற பிள்ளைகளாக, தேவனுடைய பரமனுடைய செய்தியை கூறி சொல்லும் அடிமைகளாக, அடியார்களாக, சுவிசேஷர்களாக, சீடர்களாக புறப்பட்டு செல்ல இந்த நாளிலே நம்மை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுப்போம், செபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நீர் உயிரோடு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் பயம் நிறைந்த உலகில் வாழ்ந்தாலும் பயத்தை போக்குகிற ஒரு ஆண்டவர் எங்களோடு இருக்கிறீர். நீர் ஜீவனோடு இருக்கிறீர். அந்த ஜீவனுள்ள இயேசுவை கூறி அறிவிக்க கட்டளை கொடுக்கிறீர். சிரமேற்கொண்டு அதை செயல்படுத்த நீர் எங்களுக்கு பலன் தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.